21ஆம் நூற்றாண்டுடைய ஃபிரௌன்கள் யார், ஃபிரௌன் ஆட்சியாளர்கள் யார் என்பதை நம் கண்கூடாக பார்க்குறாங்க எல்லா விதத்திலையும். ஃபிரௌன் என்ன செஞ்சான்? அந்த கவுமுடைய ஆண்களை எல்லாம் அழித்தான், பெண்களை அழித்தான். பெண்களை எல்லாம் என்ன செஞ்சான்? ஒரு போக பொருளாக, ஒரு தவறான கருவியாக பயன்படுத்தினான். கால ஃபிரௌனு சனுகத்திலு அபுனாஹும் வனஸ்தஹ்யீ நிசாஹும். சூரத்துல் ஆராஃப், சூரத்துல் கசஸுடைய வசனங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ குர்ஆன் சொல்லக்கூடிய ஃபிரௌனுடைய திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிரௌனுடைய இலக்கு ஒரு நாட்டை ஆட்சி செய்வது மட்டுமல்லங்க, மக்களின் மனதை அடிமைப்படுத்துவது. அதற்காக அவன் ரெண்டு ஆயுதங்களை பயன்படுத்தினான். முதலாவது ஆண்களை அழித்தல். வழிகாட்டும் தலைமையில் இருக்கக்கூடியவங்க, தைரியமானவர்களை, சிந்திக்கக்கூடியவர்களை, ஏன் எல்லா ஆண்களையும் அவன் அழித்தான். பெண்களை உயிருடன் வைத்தான், ஆனால் தவறாக பயன்படுத்தினான். கவர்ச்சி, சுகவாசம், அடிமை மனப்பான்மை மூலம் சமூகத்தை கட்டுப்படுத்து, பெண்களை போகப் பொருளாகவும் பயன்படுத்தினான். இது வெறும் கொடுமை மட்டுமல்ல, ஒரு அரசியல் யுக்தினே சொல்லலாம். நம்பிக்கையுள்ள தலைமைகளை கொன்றுவிட்டு கவர்ச்சியால் மக்களை அடிமைப்படுத்துவது. இன்றைக்கு அதுதான் நடக்குது. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரி, கன்சியூமர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? இன்றைய உலகில் அதே ஃபிரௌனுடைய முறையை, மன்ஹஜை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எத்தனை ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க, எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. ஸோ ஆண்களை அழிக்கக்கூடிய நவீன முறை என்று பார்த்தீங்கன்னா, இன்றைய அரசுகள் வந்து ஆண்களை வாளை கொண்டு கொல்லவில்லை, மாறாக அவருடைய உள்ளத்தையும் நம்பிக்கையும் கொள்கிறது. எப்படி என்பதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆண் மக்களை வெட்டி வீழ்த்தினான் ஃபிரௌன் இல்லைங்களா? இன்றைய சமூகம் பாருங்க, உண்மையை பேசும் இளைஞர்களை சிறையில் அடைக்கிறார்கள். தைரியமான தலைமைகளை அச்சுறுத்தி ஆட்சி செய்து வந்தான். இன்றைக்கு பாருங்க, தாவா செய்பவர்களை என்ன செய்யறாங்க? தீவிரவாதிகள் அவர்கள் என்று அடையாளப்படுத்துறாங்க போலியாக. அடுத்து சிந்திக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் என்ன செஞ்சான்? அழித்து ஒழுக்கினான். இன்றைக்கு மக்களை வந்து சிந்திக்கக்கூடிய மக்களை Netflix, drugs, porn addiction, games, இது போன்ற இன்னும் என்னென்ன விஷயங்கள்ல மூழ்கும்படி செய்து என்ன செய்யறாங்க? அவர்களை எல்லாம் உள்ளத்தை அழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஸோ இன்றைய கொலை என்பது மனிதனுடைய உள்ளத்தை கொலை செய்வதிலிருந்து நடக்குது, உடலை அல்ல. முக்கியமாக சொல்லணும்னா இப்போ ஆட் ஃபிலிம்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். பெண்களை பயன்படுத்தக்கூடிய போகப் பொருளாக நவீன முறைகளை பார்க்கலாம். பெண்களை உயிருடன் விட்டு வைத்திருந்தான் ஃபிரௌன், கருணையால் அல்ல, அவங்களை பயன்படுத்துவதற்கு தவறான முறையில. பழைய ஃபிரௌன் வந்து பெண்களை அடிமையாக வச்சிருந்தான். இன்றைய உலகம் என்ன செய்யுது? பெண்களை விளம்பர கருவியாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. அவங்களை ஒரு மனுஷியாக மதிப்பதில்லை. அவன் வந்து அழகை பொருளாக ஆக்கினான். இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, பியூட்டி is equal to value என கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
தன்னுடைய சமுதாயத்தை வந்து ஆசையால் கட்டுப்படுத்தினான். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, நவீன உலகத்துல லஸ்ட் எக்கனாமி, டிசையர் மார்க்கெட்டிங், எவ்வளோ விஷயங்கள், ஃபித்னாக்கள். இன்றைய ஃபிரௌனுடைய மார்க்கெட்டிங் என்ன? பெண்களை வந்து பெண்களுடைய உடலை ஒரு போகப் பொருளாக ஆக்கி வணிகம் செய்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய பிராண்ட் வர்ஷிப்னு கூட சொல்லலாம். பெண்கள் இனிமேட்டு அவர்கள் மனிதர்கள் அல்ல, அவர்கள் ஒரு ப்ராடக்டாக தான் என்ன பார்க்குது இப்போ இருக்கக்கூடிய நவீன சமூகம் பார்க்கிறது. இன்றைய திரைப்படங்கள், மியூசிக் வீடியோக்கள், நீ எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் என்ன செய்யுது, பெண்களை ஒரு போக பொருளாக பயன்படுத்துகிறார்கள். விளம்பரங்களை கூட பார்க்கலாம், பெண்களின் உடலை வந்து விற்பனைக்குரிய கருவியாக மாற்றுறாங்க. எல்லா ப்ராடக்ட்லையும் பெரும்பான்மையான ப்ராடக்டை பெண்களை தான் என்ன செய்கிறாங்க, பெண்களுடைய இமேஜை தான் அவங்களுடைய ப்ராடக்ட்ல போடுறாங்க ஆண்களை விட. உண்மையை பேசும் ஆண்களை சிறையில் கடத்தி விட்டு இப்படி அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கணும் எல்லா நாடுகளிலும் சரி. கார் விற்கிறதா இருந்தாலும் சரி, பிஸ்கட் விற்கிறதா இருந்தாலும், ஃபோன் விற்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் பெண்ணின் உடலின் மூலம் விற்கிறாங்க. பெண்களின் உடலை காட்சி பொருளாக்கி. ஆனால் மாறாக பெண்களின் உடல் மறைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மாறாக இஸ்லாம் என்ன செய்யுது, பெண்களுக்கு ஹிஜாபை அணிந்து அவர்களை கண்ணியப்படுத்துகிறது. ஃபிரௌன் அந்த காலத்துல உடல்களை கொன்றான். இன்னைக்கு ஃபிரௌனிய உலகம் என்ன செய்யுது, நவீன உலகம் மக்களுடைய ஆன்மாக்களை கொல்லுகிறது. அவன் அடிமைத்தனம் செய்தான். இன்னைக்கு நவீன முறையில் என்ன செய்றாங்க, என்டர்டெயின்மெண்ட்டை வச்சு எல்லாரையும் அடிமைகளாக்குறாங்க. அவன் பாவம் செய்தான், இன்னைக்கு வந்து அதை ஃப்ரீடம் என்று பேசுகிறார்கள். அவன் பெண்களை பயன்படுத்தினான், இன்னைக்கு மார்க்கெட்டிங் என்ற பெயரில் பெண்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மூல நோக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான், உள்ளத்தை ஆசையால் அடிமைப்படுத்த வேண்டும். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கதையை கேட்பதற்காக ஃபிரௌனுடைய வரலாறை நமக்கு சொல்லுங்க. அதிலிருந்து நம்முடைய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அதே விஷயங்களை அடையாளம் காண சொல்கிறது. அரசியல்ல உண்மையை வந்து அடக்கும் போது அந்த இடத்துல ஃபிரௌன் என்ன செய்யறான், ஃபிரௌனுடைய வழிமுறை இன்னும் இருக்கிறது என்று நம்ம தெரிந்து கொள்ளலாம். வணிகம் வந்து ஆசையை கொண்டு மக்களை வழிநடத்தும் போது ஃபிரௌனுடைய ஆட்சியை நம்ம கண் முன்னால் பார்க்க முடியும். இன்றைக்கு அட்வர்டைசிங், மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரீஸை பார்க்கலாம் இல்லைங்களா? பெண்களை ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக யூஸ் பண்ணுறாங்க. கார் விற்கணும்னாலும் சரி, சென்ட் விற்கணும்னாலும் சரி, ஃபோன் விற்கணும்னாலும் சரி, உணவு விற்கணும்னாலும் சரி. ஒரு பக்கம் ஃபில்ம் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில நம்ம பார்க்கலாம். மூவிஸ் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், எல்லாமே விமனை வந்து செக்ஷுவலைஸ் ஆக்கி காட்டுறாங்க. அவங்களுடைய மியூசிக் விற்கணும் என்பது ஐட்டம் சாங்ஸ் என்று சொல்கிறாங்க, டான்ஸ் ஷோஸ் என்று சொல்கிறாங்க, பாப் கல்ச்சர் என்று சொல்கிறாங்க. இது எல்லாமே பெண்களை போகப் பொருளாக்கி இன்பம் காண வேண்டும் என்பதை குறிக்கோளில் தாங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அட்டுழியம் செய்து கொண்டிருக்கிற ஃபேஷன் அண்ட் பியூட்டி இண்டஸ்ட்ரி நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய மெயின் டார்கெட்டே விமன் தான். உங்கள் உடலை நீங்கள் வெளிக்காட்டாத வரை நீங்கள் அழகானவர்கள் கிடையாது என்று அப்படி காட்டுறாங்க. அதையே நிறைய பெண்கள் பார்த்து வழிகேட்டில் போகிறாங்க. பெண்களுடைய உடலை கமர்ஷியல் ஆப்ஜெக்ட்ஸாக மாற்றி எவ்வளோ லட்சக்கணக்கில் பில்லியன் கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபேஷன் அண்ட் பியூட்டி இண்டஸ்ட்ரி. ஒரு பக்கம் சோஷியல் மீடியா இண்டஸ்ட்ரி பார்க்கலாம். இன்ஃப்ளூயன்சர்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. எப்படி? தங்களை வெளிப்படுத்தி, தங்களை எக்ஸ்போஸ் பண்ணி, இம்மாரல் கண்டென்ட்டை எல்லாம் வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ஸில் போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க.
மிகப்பெரிய ஒரு அட்டுழியம் செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரி போர்னோகிராஃபி இண்டஸ்ட்ரி சொல்லலாம். மாடர்ன் அடிமைத்தனம், ஸ்லேவரி என்றே சொல்லலாம். பெண்களை வந்து மிஷின் போலவும் அவர்கள் வந்து உயிரற்ற பொருட்கள் போலவும் அதில் காட்டுகிறார்கள். நிறைய பேர் டிராஃபிக் பண்ண போகிறாங்க, அப்யூஸ் பண்ண போகிறாங்க, ட்ரக்கில் மூழ்கி போய் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறாங்க, மென்டலி டிஸ்ட்ராய் ஆக்கப்படுறாங்க. மேலும் நிறைய ஹியூமன் டிராஃபிக்கிங், ப்ராஸ்டியூஷன் எவ்வளவு நடக்கிறது. மில்லியன் கணக்கில் பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ப்ராஸ்டியூஷனில் ஈடுபடுத்தப்படுறாங்க. சில ஊர்களில் கவர்மெண்ட்டே இதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுது, ஆனால் கண்டுகொள்வதில்லை. ஒரு பக்கம் கார்ப்பரேட் வேர்ல்டு நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? பெண்கள் வந்து தங்களுடைய திறமைக்காக என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து ஹையர் பண்ணுறதில்ல, மாறாக அவங்கள அப்பியரன்ஸ்க்காக ஹையர் பண்ணுறாங்க. அவங்களுடைய ட்ரெஸ் கோடு கூட டைட்டாக இருக்கணும், இது போன்ற விஷயங்கள் இருக்கணும்னு தான் என்ன சொல்லுது அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒவ்வொரு பிராண்டுக்கும் முன்னாடி ஃப்ரண்ட் ஃபேஸாக பெண்களை நியமிக்கிறாங்க, ரிசப்ஷனிஸ்டாக பெண்களை, ஏர் ஹாஸ்டஸாக பெண்களை, சேல்ஸ் ப்ரொமோட்டர்ஸாக பெண்களை. இது எல்லாமே அவங்களுடைய உடலை கமர்ஷியல் ஸ்ட்ராட்டஜியாக ஆக்கி பொருட்களை விற்கணும் என்பதுதான். ஒரு புறம் கேமிங் இண்டஸ்ட்ரி பார்க்கலாம், அதில் வரக்கூடிய ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லாமே செக்ஷுவலைஸ் ஆக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் வார் ஆக்குபேஷனில் பார்க்கலாம், பெண்களை வந்து என்ன செய்கிறாங்க, ரேப் பண்ணுறது, ஹியூமிலியேட் பண்ணுறது, அபியூஸ் பண்ணுறதுன்னு எவ்வளோ விஷயங்கள். ஆண்களை எல்லாம் கொல்லுவது, கொத்து கொத்தாக சிறையில் அடைப்பது. அந்த காலத்தில் ஃபிரௌன் வாட்களை கொண்டு பயம்புறுத்தினான், ஆட்சியை செய்தான். இன்றைய காலத்து ஃபிரௌன்கள் மீடியா, என்டர்டெயின்மெண்ட், ஃபேஷன், மார்க்கெட்டிங் என்று ஆண்களுடைய ஆண்மை தன்மையை கொன்றுவிட்டு பெண்களுடைய உடலை போகப் பொருளாக உபயோகப்படுத்தி என்ன செய்கிறாங்க, மக்களை வழிகெடுத்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இஸ்லாத்தை நல்ல முறையில் பின்பற்றி வாழ்ந்தால்தான் இது போன்ற விஷயங்கள்லேருந்து ஒரு நல்ல மூமின் தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.